அனைவருக்கும் வணக்கம். சில பேருக்கு வந்து அந்த ஏதாவது ஒன்று சாப்பிட்டுக்கல, ஏதாவது ஒரு போதை எடுத்துக்கல அப்படின்னா தூக்கம் வராது. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு கெட்ட பழக்கத்தை ஒன்று வச்சிருப்பாங்க, அது இல்லைன்னா அவங்களால வந்து தூங்க முடியாது. அதே போலதாங்க இப்போ வந்து சமீப காலமா சில பேருக்கு வந்து அண்ணன் சீமானை பத்தி பேசலன்னா தூக்கம் வராது, சீமான் அண்ணன் விமர்சிக்கலைன்னா தூக்கம் வராது. இது போல வந்து பல பேர் அண்ணன் சீமான் அவர்களை பேசி நம்ம ஆளாயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர், ஒருத்தவங்க ரெண்டு பேர்ல பல பேர் வந்து உருவாகி இருக்கிறாங்க தமிழ்நாட்டுல. அது வந்து எடுத்துக்காட்டா வந்து எவ்வளவு பேர் வந்து சொல்லிட்டே போகலாம். ஆனா அவ்வளவு பேர் சொல்ற அளவுக்கு வந்து அவங்களுக்குலாம் ஒருத்து இருக்கா அப்படின்னு பார்த்தா அவங்களாம் ஒருத்து இல்லைங்கிறதுனால அதெல்லாம் வந்து நம்ம சொல்றது இல்லை. அதே போல ஒரு ஆள் தான் யாரு, இந்த வெட்டி பிச்சு அப்படி சொல்ல வேணாம், அது தப்பா போயிடும். ஏன்னா ஆயிரம் தான் இருந்தாலும் நமக்கு அண்ணனா கொஞ்ச காலம் நினச்சும் அதுல இருந்திருக்கிறாரு. ஆனா நமக்கு அண்ணனா அவர் இருந்தாரோ இல்லையோ, அவருக்கு நம்ம வந்து உண்மையான தம்பிகளா வந்து நாங்களா இருந்திருக்கோம். அது போல உள்ள ஒருத்தவர் தான் நம்ம வந்து மதுரையை சேர்ந்த வெற்றி குமரன். என்னங்க மதுரையை சேர்ந்த வெற்றி குமரன் சொல்றீங்க அப்படின்னு பாக்குறீங்களா? இப்போ வந்து எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா எல்லா பத்திரிகையிலையும் நான் வந்து எடுத்து பார்த்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, சீமானின் மாஜி தம்பின்னு ஒரு பத்திரிகையில போட்டிருக்காங்க. அது போல வந்து சீமானால அடையாளப்படுத்தப்பட்டவர் தான் வெற்றி குமரன். அவர் வந்து இந்த தமிழர் ஒருங்கிணைப்பு குழு, ஆஹ் ஒருங்கிணைப்பு குழுன்னு சொல்லாமா இல்லை, அவர் வந்து என்ன வச்சிருந்தாருன்னா அதுக்கு ஒரு பேரு தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தாங்க. ஸோ அந்த ஆரம்பிச்சது வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழர்கள் எல்லாரையும் ஒன்று சேர்க்கிறோம், அந்த ஒன்று சேர்த்து தமிழ் தேசியத்தை நாங்கள் வந்து படைக்க போறோம், சீமான் செய்யாத நாங்கள் வந்து செய்ய போறோம் அப்படிதானங்க வந்து அந்த அது என்ன சொல்றது பத்திரிகையாளர் சந்திப்பெல்லாம் வந்து பேசுனாங்க. நம்ம அதை பார்க்கும்போது அப்பயே நமக்கு தெரிஞ்சிச்சு, இந்த வண்டி எவ்வளவு தூரம் போகும் தெரியாதா. இப்போ வந்து ஒரு இவி வண்டி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வண்டி வந்து இத்தனை கிலோமீட்டர் தான் போகும்னு நமக்கு தெரியும். அது போல இதையும் தெரியும், இது எத்தனை கிலோமீட்டர் போக போகுதுன்னு சொல்லிட்டு. ஆனா என்னன்னா இந்த தோற்றம் மறைவுன்னு போடுறதுக்கு ஒரு காலக்கெடு நினைச்சிருக்கணும்ல, இது தோற்றம் இது மறைவு அப்படின்னு போடலாம். இது தோன்றி ஒரு ஆண்டு கூட ஆகல, அதுக்குள்ள வந்து வந்து மறைஞ்சு போச்சு. இல்ல மறைஞ்சு போச்சுன்னு சொல்லலாமா, இல்ல கரைஞ்சு போச்சுன்னு சொல்லலாமாங்கிறத நீங்களே வந்து எடுத்துக்கோங்க. அது போல வந்து நீ கரைஞ்சு போய் மறைஞ்சு போய் தமிழர்கள் ஒருங்கிணைப்பு இயக்கம் தமிழர்கள் வாழ்வுரிமை இயக்கத்தோட வாழ்வுரிமை கட்சியோட சேர்ந்துருச்சு. இன்னைக்கு வந்து அப்படிதான் போயிட்டு இருக்கு. நம்ம எப்பவுமே வந்து அண்ணன் வேல்முருகன் அவர் மேல தனிப்பட்ட முறையில வந்து மிகப்பெரிய ஒரு மதிப்பு வச்சிருக்கிறோம். ஆனா என்ன செய்யறது, ஏதோ ஒரு மகன் வந்து தப்பு செஞ்சிருவான், ஒரு பையன் வந்து ஒரு அயோக்கிய பையன் குடிகார பையன் ஒரு தெருவில் நின்று தப்பு செய்யறான்னு வச்சுக்கோங்க, அவங்கள திட்ட மாட்டான். ரோட்ல இருக்கிறவன் ஒரு காவல்துறை அதிகாரியா இருந்தா கூட அவங்க திட்ட மாட்டாங்க. என்ன செய்வாங்க, அவங்க அம்மா அப்பாவை சொல்லி திட்டி வளர்த்து வச்சிருக்கிறான் பாரு, பிள்ளைய பெற்று வச்சிருக்கிறான் பாரு அப்படின்ற மாதிரி சொல்லி திட்டுவாங்க இல்ல. நம்ம அது போலதான். ஏன்னா இந்த ஒரு இயக்கத்தின் ஒரு கட்சியின் தலைவரை தான் வந்து அதிகமாக வந்து நம்ம வந்து பேசக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. ஆனா அதே சமயத்துல நம்ம வேல்முருகன் வந்து அண்ணனை அந்த அளவு வந்து நம்ம பேச போறது இல்லை. ஆனா இதுல வந்து நம்ம வந்து என்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இப்ப பாக்குறவங்க நீங்களே வந்து கூகுள் எடுத்து தட்டுங்க, அதுல விக்கிபீடியான்னு இருக்கும், அதுல தமிழக வாழ்வுரிமை கட்சின்னு அடிங்க, அதுல என்ன தெரியுமா வரும், நீங்க பார்க்கணும், அதுக்காக தான் சொல்றேன். அதுல என்ன வரும், பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதால் கட்சி வந்து ஆரம்பிச்சவர் யாரு? அண்ணன் வேல்முருகன். அதே வந்து நீங்க என்ன செய்யணும், செல்லு இருந்தாலும் எடுத்துக்கணும், அல்லது சிஸ்டம் இருந்தாலும் கம்ப்யூட்டர் இருந்தாலும் எடுத்துக்கணும். தட்டணும், டக் டக் டக்குன்னு என்ன தட்டணும், நாம் தமிழர் கட்சின்னு அடிக்கணும். அதே விக்கிபீடியாவில் வரும். என்னன்னா முன்னாடி வந்து நிறையா வந்துட்டு இருந்தாலும் கூட அது கீழே வந்து முக்கியமான சரத்துகள் வந்து என்ன இருக்குன்னு தெரியுமா? அதுல தமிழர்களோட இறையாண்மையை வந்து முதன்மைப்படுத்துற, தமிழ் தேசிய அரசியலை முதன்மைப்படுத்துற ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லி வரும். இதில் நீங்க தெரிஞ்சுக்கலாம், அங்க பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட, ஏன்னா விரட்டி விடப்பட்டுன்னு நம்ம சொல்லக்கூடாது, நீக்கப்பட்ட அண்ணன் வேல்முருகன் கட்சியில இங்கே நாம் தமிழர் கட்சியில அண்ணன் சீமானால் விரட்டிவிடப்பட்ட நீக்கப்பட்ட வெற்றிக்குமரன் அவரை நம்பி வந்த பல பேர் கொண்டு போய் இன்னைக்கு அண்ணன் வேல்முருகன் கட்சியில, அதாவது தமிழக வாழ்வுரிமை கட்சியில இணைச்சிட்டாரு, இல்ல கரைச்சிட்டாரு, இல்ல அவங்களோட கனவுகளை சிதைச்சிட்டாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். என்ன தம்பி நீ இப்படி சொல்ற அப்படின்னு கூட உங்களுக்குலாம் தோணும். உண்மைதானே? இப்ப இவங்க தமிழர்கள் ஒருங்கிணைப்பு இயக்கம்னு சொல்லி ஒரு வெப்சைட் ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. அதுல உறுப்பினர் ஆகன்னு போடுறாங்க. அதுல உறுப்பினர் ஆகணும்னு வரவங்க என்ன செஞ்சிருப்பான், ஏதோ ஒன்று புதுசா செய்ய போறாங்க போல இருக்கு, அதுக்காக தான் இவங்க வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படிலாம் நினைச்சு தானே வந்திருப்பான். ஆனா இவங்க என்ன செஞ்சாங்க, இந்த மினி பஸ் எல்லாம் பாத்துருக்கீங்களா? இப்போ நான் வந்து திருச்சி போவேன் என் தங்கச்சி வீட்டுக்கு. அப்போ என்னைக்காவது என்கிட்ட வாகனம் எடுத்துட்டு போகலாம், அந்த மினி பஸ்ல ஏறி போறது எனக்கு பிடிக்கும். அவன் அப்படிதான் செய்வான். ஜிஹெச்சுக்கு பக்கத்துல வச்சிருப்பான், ட்ரு ட்ரு ட்ருன்னு நவுத்துவான். அவசரமா ஓடி போய் நம்ம வந்து பஸ் போக போகுதுன்னு போய் ஏறுவோம். ஆனா அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை மணி நேரம், குறைந்தபட்சம் அரை மணி நேரம் இதே போல நவுத்தி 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 விசில் அடிப்பான், திடீர்னு நவுத்துவான். ஏன்னா வண்டி போக போகுதுன்னு காட்டுவான். அதை நம்பி போய் ஏறி உட்காந்துருவோம். இறங்கவும் முடியாது, ஒன்றும் முடியாது. இன்னைக்கு அது போல நிலைமை தான் வெற்றி குமரன் நம்பி போனாங்கல்ல. இங்க நாம் தமிழர் கட்சி சீமான் வந்து ரொம்ப கெட்டவருங்க அப்படின்னு சொல்லி அவர் பேசினவரை யாரு, இந்த பழைய புத்தகம் வந்திருக்கும், அங்க வச்சிருக்கிறேன், அதுல கூட அந்த புத்தகத்தை போட்டிருப்பாங்க, யோக்கிய மரம் சொம்பெடுத்து உள்ள வைங்க, அந்த டைட்டில் தான் சரியா இருக்கும். ஏன்னா வெற்றி குமரன் இந்த கட்சியில அவரை வந்து எந்த ஒரு நிலைமையில எவ்வளவு ஒரு அழகா அண்ணன் சீமான் வச்சிருந்தாங்கன்னு தெரியும். வச்சிருந்தப்ப அண்ணன் சீமான் மிகப்பெரிய ஆளுமை உள்ளவரா இவர் வந்து நினைச்சிட்டு இருந்திருக்கிறாரு, ஆளுமை உள்ளவரா வந்து இவர் வந்து புகழ்ந்துகிட்டு இருந்திருக்கிறாரு, அப்படிதான் இருந்தாரு. ஆனா எங்களுக்கு வெளியில வந்து அப்படி இருந்த மாதிரி செஞ்சிருக்காரு. ஆனா உண்மையில வந்து உள்ளுக்குள்ள அவர் என்ன வேலை பார்த்திருக்காருன்னா, இன்னைக்கு என்ன வேலை பார்த்திருக்காரோ அதே தான் அன்னைக்கும் பார்த்திருக்கிறாரு. இது எப்படி நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், இதுல முடிஞ்சா கூட அந்த போட்டோ வைக்கிறோம் பாருங்க. சல்லிக்கட்டு போராட்டம் நடந்துச்சு பாருங்க. அப்போ வந்து மதுரையில நாங்க வந்து கூட்டிட்டு இருந்தோம். அண்ணன் வெற்றிகுமரன் இருந்தாங்க அந்த கூட்டத்துல. அப்ப தஞ்சாவூர்ல உள்ள முக்கியமான பொறுப்பாளர்கள்ட்ட நான் வந்து கேட்டதுதான். அதுல வந்து திரைப்பட இயக்குனர் பிரபாகரன் அன்னைக்கு இருந்தாரு. அது என்ன சுந்தர பாண்டியன்ற படம் எடுத்தவர். அன்னைக்கு இருந்த கூட்டங்கள் மிக சொற்பமான கூட்டம். அப்ப மதுரையில நம் நான் நம்ம கட்சி நாம் தமிழர் கட்சிக்கு எவ்வளவு பெரிய கூட்டம் இருக்கு, என்னது இந்த இடத்துல வந்து ஒன்றும் வந்து அந்த அளவுக்கு சேர்க்காம இருக்கிறாரு அப்படின்னு கூட வந்து ஒரு வருத்தம் இருந்தது. நாங்க கேட்டோம்.
எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, கட்சிக்குள்ள இருந்துகிட்டே இந்த வேலையை அவங்க பார்த்துருக்குறாங்க. அதனாலதான் இந்த கட்சி வந்து அவர் சொல்றாருல, இந்த கட்சி இன்னும் இருபது மடங்கு வளர்ந்துருக்கணும், இன்னும் முப்பது மடங்கு வளர்ந்துருக்கணும் அப்படின்னு சொல்றாருல்ல, உண்மைதான். உங்களை நம்பாம அண்ணன் சீமான் அவர்கள் இப்ப நடக்கிறாரு பாருங்க, இது போல வந்து கட்சி அப்பயே நடத்தியிருந்தாருன்னா இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆளுங்கட்சியா வந்து நாம் தமிழர் கட்சியே வந்து இருந்திருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தான் வரப்போறோம். அது அடுத்தது இப்ப இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தலே நாங்க வந்திருப்போம். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு தான் எங்களோட இலக்குன்னு சொல்லி நம்ம வந்தோம். ஆனா இவங்களால நம்பி தம்பி பார்த்துக்குவான்ப்பா, மதுரையாப்பா அவன் வெற்றி பார்த்துக்குவான் தம்பி, திருச்சி அதெல்லாம் அவன் பார்த்துக்குவான் தம்பி அப்படின்னு சொல்லி நம்பி நம்பி இருந்ததுனால இவங்க நம்பிட்டு போயிட்டாங்க. நம்பிட்டு போய் என்ன, நான் சும்மா வந்து ஏதோ பேச்சுக்கு சொல்றேன் அப்படின்ற அப்படிலாம் வந்து சும்மா இந்த கம்பெல்லாம் சுத்திட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா திருச்சியில யாரும் வந்து நீங்க எல்லாம் இந்த கட்சிக்கு வேண்டாங்க, நீங்க போய் அந்த வேலையை பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகையாளர் அனுப்பி அந்த பத்திரிகையாளர் இன்னைக்கு வந்து நாம் தமிழ் கட்சி எதிராகவே வந்து பல கருத்துக்களை போட்டாலும் கூட ஆனா இது போல சமயங்களை என்கிட்ட தொடர்பு பேசுவார். அதுக்கு காரணம் யாருங்கிறா அவங்க அவரை கூப்பிட்டு வச்சு உட்காந்து பேசுறாப்புல போயிடும். இன்னைக்கு மதுரை வெற்றி குமரனால பல பேர் வந்து வெளியில போனாங்கிறதையும் நம்ம வந்து பேசுற மாதிரி போயிடும். இதை வந்து விருப்பப்பட்டாங்கன்னா மதுரை வெற்றி குமரன் வந்து இங்க உட்காரலாம், உட்காந்து பேசலாம். அவர் பேசும்போது அந்த பேட்டியில சொல்றாரு, எல்லா டிவிலையும் அப்படியே எடுத்து எடுத்து பெருசு பெருசா போடுறாங்க. அதுல சொல்றாரு, சீமானுக்கு வந்து நிர்வாக திறமெல்லாம் பத்தாதுங்க. ஆமா ஆமா, பதினஞ்சு ஆண்டுகளா ஒரே ஒருத்தன் நடிகரும் இயக்குனரும் நீங்க வந்து சொல்றீங்க, ஆனா அவரெல்லாம் நடிகரான்னு கூட எங்களுக்கெல்லாம் தெரியாது அந்த சமயத்துல. அப்படி வந்தவர் இன்னைக்கு வந்து முப்பத்தஞ்சு லட்சம் வாக்கை வாங்கி ஒரு தனியாளா அத்தனை கட்சியும் வந்து எதிர்த்தாலும் கூட அத்தனை பேரும் எதிர்த்து கருத்தியலை கொண்டு போய் சேர்த்து எவ்வளோ வந்து அந்த வசூ சொற்களை வாங்கி குடும்பத்தை அடகு வச்சு தன் உயிரையும் அடகு வச்சு பணயத்தை வச்சு அங்க எல்லாத்தையும் எந்த வழி வந்தாலும் எந்த அடி விழுந்தாலும் தான் மேல விழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இன்னை வரைக்கும் கட்சியை காப்பாத்திக்கிட்டு கட்சி வந்து அங்கீகாரம் பெற்ற கட்சியா வந்து கொண்டாந்து வச்சுக்கிட்டு இருக்கிற அண்ணன் சீமான் அவர்களுக்கு நிர்வாக திறமை பத்தலையா? யார் சொல்றது? ஒரு வருஷம் கூட ஒரே ஒரு இயக்கத்தை முழுசா நடத்த முடியாம இன்னொரு கட்சியில போய் இணைச்சிக்கிட்டு அந்த இந்த ஒரு பேட்டி கொடுக்குறாருல அண்ணன் வெற்றி குமரன், அவரு தான் இந்த வார்த்தையை சொல்றாரு. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? என்னமோ சொல்லுவாங்கல்ல, இந்த நரி கதை ஒண்ணு இருக்குங்க. அப்படி போய் அந்த திராட்சை பறிக்க பார்க்கும், எட்டி எட்டி பார்க்கும். அந்த திராட்சை மேல அதுக்கு வந்து ஒரு ஆசை உண்டு. ஆனா அந்த திராட்சையை வந்து பறிக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன், சீச்சி இந்த பழம் புளிக்குன்றோம். அது போல நிலைமையில தான் இன்னைக்கு வந்து வெற்றிக்குமரன் வந்து அங்க வந்து பேசும்போது எவ்வளவு உளறு உளர்னாரு, அவர்கிட்ட எவ்வளவு ஒரு உண்மைத்தன்மை இல்லாம இருந்துச்சு இன்னைக்கு உள்ள அந்த ஒரு பேச்சுல அப்படிங்கிறது பார்த்துட்டு இருக்க அத்தனை பேருக்குமே தெரியும். ஏன்னா அவரை வந்து நெருங்கி நாங்கெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஆட்கள் எங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்ப அவர் சொல்லும் போது இங்க தமிழ் தேசிய கருத்தியலை வந்து நாங்க வந்து எடுத்துட்டு போறோம், அண்ணன் வேல்முருகன் எடுத்துட்டு போறாங்க அப்படின்றாங்க. அண்ணன் வேல்முருகன் கட்சி ஆரம்பிச்சது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஜனவரி மாசம் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு. எதுக்காக கட்சி ஆரம்பிக்கிறாங்க? பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்து அண்ணன் வேல்முருகனை நீக்கிடுறாங்க கட்சியை விட்டு. நீக்கினதுக்கு அப்புறம் இவர் வந்து எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, சன் டிவியா சன் நியூஸான்னு தெரியல, அதுல வந்து இவரு ஐயா நாங்க வந்து சின்ன ஐயாவை வந்து நான் எப்படி நினைச்சிட்டு இருந்தேன்னு சொல்லி அப்படியே பேசினவர் அவரு. இன்னைக்கு அந்த வீடியோ வந்து பழைய டிஸ்க்ல இருந்து எடுத்துருவாங்க, ஹார்ட் டிஸ்க்ல. அது போல பேசி என்னை வந்து திருப்பி சேர்த்துக்கங்க பாட்டாளி மக்கள் கட்சியில அப்படின்னு சொல்லி நின்றுட்டு இருந்தவர் தான் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் வேல்முருகன்.
அதே போலதான் அண்ணன் வெற்றிகுமரன் என்ன செஞ்சாரு, சீமான் என்கிட்ட வந்து பேசணும், நான் வந்து அவர்கிட்ட பேசி எல்லாத்தையும் வந்து சொல்றது தயாரா இருக்கிறேன், எனக்கு அண்ணனுக்கும் வந்து இடையில வந்து யாரோ வந்து எங்களுக்குள்ள வந்து சண்டையை முடி மூட்டி விடுறாங்க அப்பெல்லாம் சொல்லி எப்படியாவது நாம் தமிழர் கட்சியை திருப்பி இணைஞ்சிடலாம் அப்படின்ற நினப்புல இருந்தவர் தான் இன்னைக்கு இருக்கிற உத்தமர். உலகத்துக்கு முழுவதுமே வந்து தமிழ் தேசியத்தை கொண்டு போய் சேர்க்கிறதுக்காக திமுக கூட்டணியில போய் இணைஞ்சிருக்கிறவரு இந்த வெற்றிகுமரன். அதாவது யாரு, இந்த மதுரை வெற்றிகுமரன். இவங்க உட்காந்துட்டு அவங்க கொடுக்குற பேட்டியெல்லாம் பாத்தீங்கன்னா சொல்றாங்க பாருங்க, திமுகவுல வந்து நீ கூட்டணி வச்சுட்டாருங்கிறதுனால சரியாயிடுமா? ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இனம் செத்து கொத்து கொத்த கீழே விழுந்தது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல தான் வேல்முருகன் தான் கட்சி ஆரம்பிக்கிறாரு. அதுவும் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அந்த கட்சிகள்லாம் சரியில்லைன்னு சொல்லி தான் நாம் தமிழ் கட்சி உருவாகுது. அந்த சமயத்துல வெற்றி குமரன் நம்ம கட்சியில வந்து இருக்கிறாங்க. இவங்க சொல்றாங்களா எல்லாம் இணைச்சு வந்து சீமானை கொண்டு போய் தலைமையாக்குனாங்களாம். அப்படி நீங்க எல்லாம் இணைச்சு சீமானை கொண்டு போய் தலைமையாக்குறீங்கன்னா நீங்க எல்லாரும் ஒருங்கிணைப்பு இயக்கம்னு ஒண்ணு ஆரம்பிச்சீங்கல்ல, அதுக்கே நீங்க இன்னும் தலைமையா ஒரு வருஷம் கூட இருக்க முடியல. இந்த கேள்விக்கு எதுவும் பதில் இருக்கா? நிர்வாக திறமை யாருக்கு இல்லைங்கிறது ஒண்ணு இருக்குல்ல. உடனே சொல்றாரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல கட்சி ஆரம்பிச்சாருங்கிறத நினைவுல வச்சுக்கோங்க. யாரு? அண்ணன் வேல்முருகன். இவர் சொல்றாரு, இத்தனை ஆண்டுகள் எங்களுக்கு ஒரு வழி இல்லாம இருந்துச்சுங்க, தமிழ் தேசிய கட்சிக்கு வேற எதுக்கும் போக முடியாம இருந்துச்சுங்க, அதனாலதான் இப்பதாங்க எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இன்னைக்கு போறேன்னு சொல்றாரு. ஏன் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இங்க கட்சிக்கு வந்துடுறீங்க, அதான் ரெண்டாயிரத்தி பத்துலயே இங்க வந்து கட்சி ஆரம்பிச்சிடுறோம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் அந்த போற இந்த காலங்கள்ல பார்த்து தான் ரெண்டாயிரத்தி பத்துல நம்ம கட்சி ஆரம்பிக்கிறோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல கட்சி அவர் ஆரம்பிச்சிடறாருல்ல, நாங்க தான் இப்படின்னு தெரியுதுல்ல, அண்ணன் சீமான் தான் ரொம்ப கெட்டவருன்னு உங்க பார்வையில தெரியுதுல்ல, அப்புறம் ஏன் அப்பயே போயிட வேண்டியதானே? சரி ரெண்டாயிரத்தி பதினாறுல போயிட வேண்டியதானே, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போயிட வேண்டியதானே? அப்பெல்லாம் என்னமோ பிரச்சனை போல இருக்கு, அதனால போகல அப்படிதானே நினைக்க தோணும். திடீர்னு இப்ப ஏன் போயிருக்கீங்க? போயிருக்கதும் எவ்வளவு அழகா ஒரு ஒரு தத்துவத்தை சொல்றாங்க பாருங்க. எங்க இருந்தாலும் நாங்கெல்லாம் தமிழர்கள் தான், நாங்கெல்லாம் தமிழ் தேசியத்தை வந்து வென்றெடுப்போம். அது எப்படி ராஜா? அது தலைவர் பிரபாகரனோட இருக்கணும்னா தலைவரோட தான் இருக்கணும், அதுதான் வந்து சரியா இருக்கும். இல்லைங்க, நாங்க ராஜபக்சேயோட இருந்தா கூடங்க, ராஜபக்சேல இருந்து துப்பாக்கியெல்லாம் தொடைப்போங்க, ஆனா வந்து இந்த ரவையெல்லாம் தூக்கி பாக்கெட்ல வச்சுக்கோங்க அப்படின்னா கேட்கறவங்க கேனா பயலா இருந்தான்னு வச்சுக்க, இங்க நெத்தியில கொம்பு முளைச்சிச்சு அப்படின்றாவில போயிடும், மண்டையெல்லாம் கொம்பு இருக்கும் சரியா? அதனால பேசுறது நம்ம பாக்குறவங்க வந்து சிரிக்கிற மாதிரி பேசிடக்கூடாது. நீங்க வந்து தெரிஞ்சு போயிடுச்சு, இத்தனை நாள்னாச்சும் ஒரு அடையாளம் இருந்தது. இங்க வந்து எதுவுமே ஆட்சி அதிகாரத்துக்கு நாம் தமிழர் கட்சி வராதுங்க, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அதுக்கான முன்னெடுப்பே நடத்தலைங்க அப்படின்னு சொல்லி மகராசனா வந்து இந்த போயிருக்காங்களே இப்போ ஒரு அந்த குழுங்கிறதுல அதுல நிறைய பேர் காணும். நீ தான் பார்த்தேன் அந்த இதை, அதுல நிறைய பேரே காணும். அவர் சேர்த்த ஆட்கள்ல நிறைய பேர் அதுல இல்லை. வெளியில அண்ணன் வேல்முருகன் கட்சியில உள்ளவங்க தான் நிறைய பேர் நின்று கை தட்டிட்டு இருக்கிறாங்க. அவங்க இப்ப போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருதுல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல அண்ணன் வேல்முருகன் அவரோட சீட்டை கூட இவருக்கு கொடுத்தாலும் கொடுக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிக்கவர், ஒரு ஆண்டுக்குள்ள வந்து கட்சியை கலைச்சவர், அதான் அந்த அமைப்பை கலைச்சவர், அந்த இயக்கத்தை கலைச்சவர், மிகப்பெரிய ஆளுமை மிக்கவர். எந்திரிச்சு நின்று பேச ஆரம்பிச்சாருன்னா அவ்வளவுதான், எல்லாருமே வந்து இவரோட உண்மைத்தன்மையை புரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே இவர் பின்னாடியே வந்துருவாங்க. ரொம்ப தியாகம் பண்ணியிருக்கிறாரு. அவ்வளவு வழக்கு, ஒண்ணு ரெண்டுலாம் வழக்கு கிடையாது, அவ்வளவு வழக்கு மக்களுக்காக போராடினதுல. அது போல பல பிரச்சனைகள் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான்னு சொல்லணும்னா அடையாளம் இல்லாத ஒரு வெற்றி குமரன். ஆனா இந்த சொல்லுவாங்கல்ல, நீக்கப்பட்டதும் நீக்கப்பட்டதும் இணைஞ்ச ஒரு இயக்கம் கண்டதுன்ற கதையா திடீர்னு என்னடா இப்படி பேசுறேன்னு நினைக்க கூடாது. நம்ம அண்ணனுங்க நீங்க ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்க வளர்ந்து வந்தீங்கன்னா எனக்கு மகிழ்ச்சி தான். ஆனா போறவங்க அழகா வந்து இல்லைங்க எங்களுக்கு வந்து சரிப்பட்டு வரல, நாங்க வந்து போறோம், ஒரு அமைப்பு ஒன்று பண்ணியிருக்கிறோம், அந்த அமைப்பு வந்து சேர்க்கிறோம்னா ரைட்டு, மினி பஸ்ல உட்காந்து ஆள் சேர்க்கிறாப்புல சேர்த்துட்டு அதை கொண்டு போய் இன்னொரு இதுல இணைக்கிறது. அந்த இணைக்கிறது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா அங்க இருக்கு. எங்க இருக்கு? இனம் செத்து விழுந்த போது தன் மகனுக்கும் மகளுக்கும் வந்து பதவி வேணும்னு சொல்லி டெல்லிக்கு போய் நின்றுட்டு இருந்த அந்த கட்சியில கூட்டணி வச்சுட்டு இருந்துகிட்டு சொல்றீங்க பாத்தீங்களா, இல்ல இவர் தான் தமிழ் தேசியவாதி அப்படின்னு சொல்றீங்கல்ல, அவர் தமிழ் தேசியத்துக்காகவும் கட்சி ஆரம்பிக்கல, அவரும் துரத்தி விட்டாருன்னு கட்சி ஆரம்பிச்சாங்க. நீங்களும் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் துரத்தி விட்டாரு, என்ன செய்யறதுன்னு தெரியாம இயக்கம் ஆரம்பிச்சுங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மகாராசன் நல்லா வாங்க. திமுக உங்களுக்குலாம் வந்து நிறைய சீட்டை வந்து எண்ணி எண்ணி கொடுக்கும். அதுல நீங்க ஒரு பத்து சீட்டு வச்சுக்கோங்க. அடுத்து உங்களோட ஆதரவாளர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு பத்து சீட்டு கொடுங்க. எது இருந்தாலும் இல்லைனாலும் மான மரியாதையோட தமிழருங்கிற அந்த ஒரு திமிரோட சொல்றீங்க தெரியுமா, சீமான் வந்து ரொம்ப திமிரா இருப்பாருங்க அப்படின்னு. அந்த திமிரு தான் எங்களுக்கெல்லாம் பிடிச்சது. ஏன்னா தமிழனுங்க ஒரு மரியாதை இருக்கும், ஒரு தன்னம்பிக்கை இருக்கும், தன்னை ஒரு த அதை என்ன சொல்றது, ஒரு தலை நிமிரோட அந்த ஒரு திமிரு இருக்கும். அது வந்து தமிழுக்கு உண்டான திமிரு, அது தமிழர் உண்மையான தமிழனுக்கு உண்டான திமிரு. அது அது எவன்ட்டையும் சரணாகதி அடையாது. எவனாவது நமக்கு ஒரு நாலு சீட்டு தருவானா, ரெண்டு சீட்டு தருவானா, ஒரு சீட்டு தருவானா, சமரசம் ஆகாது. ஏன்னா தலைவன் அப்படிதான், தலைவன் தம்பி சீமான் அப்படிதான், சீமானின் தம்பி நாங்களும் அப்படிதான். உங்களை வாழ்த்துறோம். ஆனா இனிமே வந்து வசுவை வந்து அண்ணன் சீமான் மேல வந்து பண்ணீங்கன்னா உண்மையா உட்காந்து விவாதிக்க நாங்க தயாரா இருக்கோம். வாங்க, எந்த இடத்துல வேணாலும் வந்து உட்காந்து விவாதிப்போம். நீங்க இங்கேருந்து போறதுக்கு நேரா சென்னை போறதுக்கு பதிலா அந்த போறதுக்கு முன்னாடி இப்போ வந்து திருச்சி பஸ்ல ஏறி இருக்கீங்க. அடுத்து நீங்க எங்க போய் சேருவீங்க, யாருக்காக சேருவீங்கிறதே எங்களுக்கு தெரியும். உங்களோட அந்த பயணம் வந்து வெற்றிகரமா அமையறது வந்து நாம் தமிழர் கட்சியின் தம்பியும் அரசியல் மாநாடு செய்தி குழுமத்தின் ஆசிரியருமான ramkumar ஆள் மனதார வாழ்த்துறேன். ஆனா நீங்க வாழுங்க, வாழ்த்துறேன். ஆனா எங்களை அழிக்கணும்னு நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கருத்தியலா உங்கள்ட்ட எந்தவித கருத்தும் இல்லைங்கிறத ஒவ்வொரு சமயமும் வந்து நிரூபிக்கிறதுக்கு மாநாடு செய்திகளும் தயாரா இருக்குது, விவாதிக்கவும் தயாரா இருக்குது. நன்றி, வணக்கம்.